வணக்கம் பாலமுருகன். உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா வந்திருக்கு. அந்த சினிமால யார் நடிச்சிருக்காருன்னு கேட்டா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அமீர், அதுக்கான ஆதம் பாலா, இந்த மாதிரி டைரக்டர்லாம் வந்து ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நீண்ட நாள் அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே மேல அவருக்கு செம்ம காண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது சீமான் மேல இருக்கக்கூடிய பயங்கரமான வெறுப்பு. இது ரெண்டு தான் அவருடைய ஆள் மனதுக்குள்ள. யாருடைய ஆள் மனதுக்குள்ள கேட்டீங்கன்னா, அந்த படத்தை எடுத்த டைரக்டருடைய ஆள் மனதுக்குள்ள இவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு நல்லா பொல பொலன்னு பொழக்கணும் அப்படிங்கிற ஆழ்மன வெறிக்குன்னு ஒரு படத்தை எடுத்து வெளியில விட்டுருக்காரு. அதுவும் நாலு வருஷம் அஞ்சு வருஷமா எடுத்து எப்படியும் உயிர் தண்ணி குடிக்கிறதுக்கு இப்ப படம் வெளியில வந்திருக்கு. வெளியில வந்து பார்த்தோம்னா அந்த படத்துக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் வெளியிலவே சொல்ல முடியாத தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலை நிலவரமும், யார் யாரெல்லாம் எதற்காக அரசியலுக்கு வருகிறார்கள் அப்படிங்கிற அடிப்படை சென்ஸ், அடிப்படை அறிவே இல்லாம ஒரு கேவலமா ஒரு அல்லு சில்லறை எல்லாமே தனக்கு ஏதாவது ஒரு விருப்பம் உண்டாகிருச்சுன்னா தன்னுடைய பொட்டி சட்டி தன்னுடைய வயிற்றுக்கு சோறு வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்துச்சுன்னா நம்ம போய் அரசியல குதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஈத்தரத்தனமான ஒரு மனநிலை இருக்கு பாத்தீங்கல்ல. அந்த மனநிலையில ஒரு இருக்கிறவன் எல்லாமே அரசியலுக்குள்ள பூந்துடுறான் அப்படின்னு சொல்லி மறைமுகமா இன்னைக்கு சீமானை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கா அப்படி அந்த படத்துல. பல இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமான்னா அன்னைக்கு என்ன பண்ணிருக்கா அப்படின்னா எம்ஜிஆர். இந்த ரெண்டு கேரக்டரை வச்சுதான் இப்படி ஒரு சினிமாவை எடுத்து வச்சிருக்காரு. அரசியல்ல குதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஈத்தரத்தனமான ஒரு மனநிலை இருக்கு பாத்தீங்கல்ல. அந்த மனநிலையில ஒரு இருக்கிறவன் எல்லாமே அரசியலுக்குள்ள பூந்துடுறான் அப்படின்னு சொல்லி மறைமுகமா இன்னைக்கு சீமானை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கா அப்படி அந்த படத்துல. பல இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமான்னா அன்னைக்கு என்ன பண்ணிருக்கா அப்படின்னா எம்ஜிஆர். இந்த ரெண்டு கேரக்டரை வச்சுதான் இப்படி ஒரு சினிமாவை எடுத்து ஆக்சுவலா வந்துட்டு இந்த மாதிரி அரசியல் பகடி சினிமாக்கள் வந்துட்டு தமிழுடைய காலகட்டத்துல குறைந்தபட்சம் நூறு ஆண்டுகளாக அந்த படங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. அது எப்படி வந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு வகையான மனநிலையில வந்துட்டு இருக்கு. ஒன்னு பாசிட்டிவ் மூவியா இருக்கும், இன்னொன்னு நெகட்டிவ் மூவியா இருக்கும், இன்னொன்னு காமெடி மூவியா இருக்கும். இதுல வந்து பாசிட்டிவ் மூவிங்கிறது வந்துகிட்டு திராவிடர் இயக்க அரசியல் நிலைப்பாட்டுல திராவிடர் இயக்கத்துடைய கொள்கைகளை, தந்தை பெரியாரின் கொள்கைகளை அரசியல் வடிவாக மாற்றியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. அவருடைய சினிமாக்கள் எல்லாமே நேரடியாக திராவிடர் இயக்கத்துடைய கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி அவர் படத்தை எடுத்து படத்தை பண்ண ஆரம்பிச்சார். வேலைக்காரியில் ஆரம்பிச்சு அவரோட அவரால் முடிஞ்சிருக்கக்கூடிய படங்களை வந்துகிட்டு வெளியில் எடுத்தாரு. அதை மிகப்பெரிய அளவிற்கு சினிமாவை மிகப்பெரிய அளவுக்கு கமர்ஷியலைஸ்டா தன்னுடைய கொள்கையின் கமர்ஷியலா மாத்தினது வந்து கலைஞர் கருணாநிதி தான். அவர் தான் தனது வசனங்களின் வாயிலாக மிகப்பெரிய அளவிற்கு இந்த தமிழ் சினிமாவை கட்டி போட்டாரு. அதற்கு ஆக பெரும் ஒரு ஒரு முகமாக இருந்தது எம்ஜிஆர். இந்த சூழ்நிலையில இது இந்த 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 ரேஷியோ வந்து மிகப்பெரிய அளவுக்கு சக்சஸும் ஆச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமாவை மிகப்பெரிய மூட நம்பிக்கையுடைய கலாச்சாரமா பார்ப்பனர்கள் கையில இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை மீட்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய பெருந்தகைகள் யாருன்னு கேட்டீங்கன்னா, என் எஸ் கிருஷ்ணன்ல ஆரம்பிச்சு எம்ஜிஆர் வரைக்கும் அவங்களுடைய படங்கள் அனைத்துமே நேரடியாக திராவிடர் கொள்கைகளை முன்மொழிந்தன. அதன் வாயிலாக இன்றைக்கு வரைக்கும் அரசியலில் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு அந்த காட்சி படிமங்கள் இன்றைக்கு கட்சியில் எம்எல்ஏக்களாக இருந்து கொண்டு அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றன என்றால் மிகையே ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதனை ஒரு கொள்கை பரப்புரையா கொள்கை வடிவாக மாற்றியவங்க கலைஞர் கருணாநிதியும் எம்ஜிஆரும். அதற்குள் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஒரு நடிகை வந்து முதலமைச்சர் ஆனதுங்கிறதும் அது வேற விஷயம். ஆனால் இவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்து அவங்க செயல்படுத்திருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு எள்ளி நய நகை என்ன சொல்ற நகையாடக்கூடிய இந்த இயக்குநர்கள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் அப்படிங்கிற விஷயத்தை மிக எளிமையாக கடந்து போயிடுறாங்க. அந்த விஷயத்தை விட்டுருவோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சீமான்கிற ஒரு அல்லு சில்லற இருக்கு பாத்தீங்களா, அவன் இந்த சமூகத்துக்கு மிகவும் மோசமான செயல்பாடுகளை கொடுத்திருக்கிறாங்கிறதுக்கான காட்சி படிமங்களை தான் இந்த சினிமா முழுக்க அவர் பரப்பி வச்சிருக்காரு. குறிப்பா எழவு வீட்டுல காதல் மலரக்கூடிய ஒரு விஷயம். இந்த எழவு வீட்டுல காதல் மலர்றதுங்கிறது சீமானுடைய பாலிசி. அதாவது எங்கெங்கெல்லாம் எழவு விழுகுதோ, எங்கெங்கெல்லாம் துக்க நிகழ்ச்சி உண்டாகுதோ அங்கெல்லாம் இந்த ஆளுக்கு வந்துட்டு என்ன உண்டாகும், கிளர்ச்சி உண்டாயிரும். மகாத்மா காந்தி தனது மனைவி இறந்திருக்கும் போது கூட நான் பாலியல் உணர்ச்சியால் உந்தப்பட்டேன் அப்படிங்கிற புக்கை தமிழகத்தில் காந்திங்கிற புக்கில் பதிவு பண்ணிருக்கார். அந்த மாதிரி தன்னை ஒரு மகாத்மா காந்தின்னு அவன் நினைச்சுக்கிட்டானா என்னன்னு தெரியல. எங்கெங்கெல்லாம் இலவு விழுகுதோ அந்தந்த இடத்துல எல்லாம் அவனுக்கு என்ன வந்துச்சுன்னா பாலியல் உணர்வுல உந்தப்பட்டிருக்கிறான். அப்படித்தான் இந்த கயல்விழி அவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய காதல் அரும்பிய இடம் பாலச்சந்திரன் ஒரு பச்சிளம் குழந்தையை சிங்கள காடையர்கள் துடிதுடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவேந்த நிகழ்ச்சியில அவைவே துக்கத்துல அப்படி தான் புள்ள செத்து போன கடும் துயர்ல கண்ணீரும் கம்பளையுமா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த சீமானுக்கு காதல் அரும்பி பூத்து மலர்ந்து அந்த டெவலப்மெண்ட் ஆகி அதன் பிறகு தன்னுடைய வாழ்வினரா மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு இடம் இன்ஸ்பிரேஷன் ஆகுதுன்னா அந்த ஒரு பயம் செத்துக்கக்கூடிய அந்த இளவு வீட்டுலதான் இவனுக்கு காதல் அரும்புது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிம்பாலிக்க இந்த படத்தை புகுத்தி வச்சிருக்கா. அப்படி ரெண்டாவது அதே மாதிரி விஜயலட்சுமி இவங்களுக்கு இவருக்கு வந்து மிக நிறைய மனைவிகள் இருப்பாங்க, துணைவிகள் இருப்பாங்க, நிறைய இருப்பாங்க. ஆனா ஜாம்பிஸ் எல்லாம் வந்துட்டு நம்மளை கீழே இறங்கி வந்து டிஎம்கே தலைவரை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தரமாட்டத்துக்கு அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு அவங்க விளக்கமும் கொடுத்துட்டாங்க, ஆமாம் அவர்களை வந்து அவர்கள் மனப்பூர்வமாக அவர்களோடு தான் வாழ்கிறேன்னு. ஆனா இந்த லோ லோக்கல் ஒளிசல் இருக்கான் பாருங்க, அவன் என்ன சொல்லுவான், நான் அப்படிலாம் வாழ கிடையாது, ஒரு பொம்பளை யாரோ ஒரு பொம்பளை அந்த அளவுக்கு யோக்கியம் தான் இவன். அதனால இவருடைய யோக்கியதைய ஊர்ல கொண்டு வந்து விடணுங்கிறதுக்காகத்தான் இவன் எப்படி தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கட்டமைப்பை கொண்டுட்டு வந்து இங்க வயிற்று பிழைப்பு பிழைச்சிட்டு இருக்காங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே தமிழ் சம்பந்தமாகவும், தமிழர் சம்பந்தமாகவும், தமிழர் வாழ்வியல் சம்பந்தமாகவும், தமிழர் கலாச்சாரம் சம்பந்தமாகவும், தமிழருடைய அடையாளம் சம்பந்தமாகவும், தமிழருடைய பண்பாடு சம்பந்தமாகவும் ஏதாவது படத்துல இருக்கும் போய் பாத்தீங்கன்னா பட்டராமத்தை நல்லா அரைச்சு உங்க நெத்தியில சாத்தி விட்ட கதையா தமிழ்ங்கிறது ஒரு ஒரு கேரக்டரோட பேருன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுருப்பா. அப்படி அந்த அளவுக்கு தான் இங்கே இவனுக்கு ஈழ அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடியது. ஈழம் அப்படிங்கிறது மூணே மூணு எழுத்து. இதை வைத்துக்கொண்டு நான் எனது வயிற்றுக்கு வயிற்றுக்கு தேவையான பிழைப்பை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் அவ்வளவுதாங்கிறத வந்துக்கிட்டு பச்சையா இவனுங்க எப்படி போர்வையை போட்டு வந்து நடிச்சுக்கிட்டு நம்ம மக்கள்கிட்ட வந்து பேமெண்ட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அரசியல்ல ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு அரசியலை நாங்கள் பயன்படுத்துகிறோம் சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு. சுத்தி சுத்தி பார்க்க போனா இந்த படம் வந்துட்டு எதுக்கு வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு தெரியல. இன்னைக்கு சூழ்நிலையில நாம சொல்லக்கூடிய விஷயம் அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒவ்வொரு மனிதரும் நேர்மையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான பொறுப்புணர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து யாராவது பேச வந்தாங்கன்னா ஒண்ணு முக்காவாசி பேர் அல்லு சில்லறைகளா இருக்காங்க, இல்லைன்னா அரசியல் அறிவே கொஞ்சம் கூட இல்லாத இளைஞர்களா இருக்காங்க. நாம் என்ன சொல்ல வரோம்னா நேர்மையான அரசியல்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுல எந்த அரசியல் இருந்து ஆரம்பிக்குதுன்னா வடநாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே சமூக நீதி அரசியல் டாக்டர் அம்பேத்கர்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தென்னாட்டில் எடுத்துக்கொண்டால் தந்தை பெரியாரின் மூலமாக தான் அரசியலை நாம் கற்க முடியும். அந்த அரசியலை தந்தை பெரியார் நீதி கட்சி வரலாற்றின் மூலமாக அதோடைய பயணத்தின் மூலமாக தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அடையாள அரசியலே ஒளிஞ்சிருக்கு. அதனால பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் குறைந்தபட்சம் இந்த அரசியல் அறிவை பெறுவதற்கான ஒரு நூலக வாசிப்பை வந்துட்டு அனைவருமே பெற வேண்டும். அப்படி இல்லாம போனா உங்களை வந்து வளர்ச்சி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி அல்லு சில்லறை தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, சீமான் போன்ற அல்லு சில்லறை தலைவர்கள் வந்துட்டு உங்களுடைய சிந்தனைகளை சிந்தனைகளை கொள்ளையடிப்பதும் கூட, ரெண்டாவது கையில் இருக்கக்கூடிய காசையும் கொள்ளையடிச்சிட்டு ஒட்டு மொத்தமோட உங்களுடைய டோட்டலான உங்கள் வாழ்வியல் கொள்ளையடிக்கிறதுக்கான கொள்ளைக்காரர்களாக இங்கே அலைஞ்சு கொண்டிருப்பார்கள். எதுலன்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல. ஆகவே அரசியல் அறிவு, அரசியல் தெளிவு இந்த சமுதாயம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டுமானால் இந்த படத்தை நாம் முன்மொழியலாம். ஆனால் உள்ள ஒரு விஷயமும் கிடையாது, போறது வேஸ்ட்.
ஆரம்பிக்கலாங்களா?